கர்ண 3 கிலோ.
அருணா.
2 ரூபா 2 ரூபா தூக்கி போடு.
2 ரூபா போடு.
கீழே தங்க 48.
வெறும் 10 ரூபா. 10 ரூபா.
காற்று அடிக்குது.
7 ரூபா. 7 ரூபா விஎஸ்.
அடுத்து கரண் 37.
37 கர்ண.
Super super.
காய் சூப்பரு.
Export export.
எடுத்துக்கிறீங்க போட்ஸ் காய், அப்புறம் வேணும்னா அப்புறம் தூக்கி
நான் பாடுறேன்.
7 20 ரூபா சொல்லு.
கேளு, வெறும் 20 ரூபா.
காய் பாரு.
1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 26 ரூபா, 30 ரூபா, 1 ரூபா, 5 ரூபா, 35 ரூபா.
7 ரூபா. விவசாயிகளே
சேப்பி.
7 லட்சம் தாங்க மாப்பிளாண்டா.
எக்ஸ்போர்ட் காய் பாத்துங்க. அப்புறம் என்ன அது மட்டும் விலை கூட குறைவு.
7 லட்சம் தாங்க.
அந்த மாதிரி காய் கொண்டு வரணும், ஒடிச்சு வரணும்.
37.
வேற தூக்கி அண்ணாடி வை அந்த காயை.
ஆளா பாக்கியா.
பாக்கிராசு 10 கிலோ.
வா. 2 ரூபா.
2 ரூபா தூக்கி போடு.
ரகு ரகு
ரகுவா.
ராகுல் அவருக்கு எழுது.
ரகு 10.
ஜேபி மாயி 8 கிலோ.
அந்த போடி ஆளை பார்த்துக்கிறோம். ஆளுகளை நாங்கள் ஆளா பார்த்துக்கிறோம்.
கேளு, வெறும் 5 ரூபா. 10 ரூபா. 10 ரூபா.
தூக்கி ஒயிட்டு ஓடியா
11 ரூபா விஎஸ்.
35 ஆனா பாக்கிராசு.
35.
ஆனா பாக்கிராசு
அடி அடி அடி.
சூப்பர்.
எக்ஸ்போர்ட்டு.
கால் வெறும் 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 23 ரூபா.
20 ரூபா. 2 ரூபா.
எம்சி.
35.
ஆனா ராணி 25.
பார்த்து
காய் சூப்பர்.
போடு.
கால் வெறும் 20 ரூபா, 22 ரூபா, 23 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 26 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 9 ரூபா, 30 ரூபா, 30 ரூபா, 1 ரூபா, 31 ரூபா, 31 ரூபா.
22 ரூபா.
எம்சி.
தம்பிக்கு 2 வை கொடு, நீ 2 வை எடு, அவ்வளவுதானே?
25.
ஆனா குமார் 28.
அப்படிலாம் கூட முடியாதா? அப்ப கேளு
கேள்வி வெறும் 15 ரூபா.
கேளு, அப்ப கேளு.
ஏய் கேள்வி வெறும் 10 ரூபா, 12 ரூபா, 12 ரூபா, 12 ரூபா விஎஸ்.
12 ரூபா. ஒயிட்டு ஒயிட்டு ஓடுப்பா. சொல்லுவேன்.
ஏ யாழினி 55.
55.
ஒரு பழம் மொக்கா போலாம்.
நல்லா தானே இருக்கு. கேள்வி வெறும் 20 ரூபா, 20 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 23 ரூபா,
அப்பா அப்பா.
போட்ஸ்ல கேளுப்பா, கேளு, நல்லா இருக்கு.
23 ரூபா, 23 ரூபா. சேப்பி.
55.
42 சிஎஸ்.
ஜிஎஸ்டி 42.
ஒரே பை ஒரே பை. ஆ ஆ கேளு கேளு. பொறிக்க தெரியுது.
நல்ல பொடியா,
நான் சொல்லு.
கேள்வி வெறும் 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா விபி.
ஒரே நாள் காய்.
42.
சரி 20.
20.
15 ரூபா, 15 ரூபா விபி.
20.
சத்யா 28.
ஏங்க ஏலத்தில் இருக்கேன், மார்க்கெட்ல போயிட்டு இறங்கி கூப்பிடுறேன்.
ஆ பொடிக்காய்.
காய் சூப்பரு.
15 ரூபா சொல்றேன்.
Expert expert expert.
வெறும் 15 ரூபா, 20 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 6 ரூபா, 30 ரூபா, 1 ரூபா, 31 ரூபா, 31 ரூபா எம்சி.
5 ரூபா,
28.
SM Ganesan 24.
ஆ புளிக்காயா? எல்லாமே புளிக்காய். ஆ சூப்பரியா.
பின்னாடி பின்னாடி பின்னாடி
புளிக்காய் வந்துருக்கியா?
பாத்துக்க.
இளங்காய் தான்.
சரி, 20 ரூபா, 22 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 27 ரூபா எம்சி.
24.
24.
அமௌண்ட் எவ்வளோ?
காசிமாயா 13.
டீ கஸ்மா டீ கஸ்மா.
பி
எத்தனை 30?
சரி, வெறும் 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா.
5 ரூபா. பயிர்னு ஏலம் போடணும், பார்த்துக்குவோம்.
விபி.
5 ரூபா அவி.
ஒரு 5-6 பயிருக்கு எத்தனை கிலோ வேணும்?
மாயா 44 மாயா.
44 மாய.
மாயா.
காய பாரு, காய பாரு.
எக்ஸ்போர்ட் காய்.
நல்லா இருக்கு, மாத்திக்கிறோம். ஒரே கடைக்கு தான் 3-4 பேர் வந்திருக்கு.
சரி, வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 17 ரூபா, 17 ரூபா, 18 ரூபா, 19 ரூபா, 19 ரூபா சேப்பு.
வாங்கி
44 சேர்த்து 6 5.
6 5 72.
அது முதல்ல நல்லா வச்சுக்கிறீங்க. 10 ரூபா சொல்லுப்பா.